ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து உங்களுக்கு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, combined civil technician services commission வந்து உங்களுக்கு ஐடிஐ லெவல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க லெவல் டூவில் வந்து. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்தவங்க, என்எஸ் இந்த நேஷ்னல் அப்ரெண்டிஸ்ஷிப்பு, நேஷ்னல் ஸ்காலர்ஷிப்லாம் படிச்சிங்க பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களாம் வந்து அப்ளை பண்ணலாம் இருக்குது. அதுக்கு ஓப்பன் டேட் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கான எக்ஸாம் டேட் டேட் பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. So paper one paper two ரெண்டு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதுக்கான என்ன வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இபியில் வந்து ஒரு டேரெக்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இபி படிச்சவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஐடிஐ முடிச்சிருக்காங்க, டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன க என்னென்ன கல்வி தகுதிகள்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷனும் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் தகுதி இருக்குன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். Thank you friends.